வணக்கம். நம்ம டிஃபரன்ஷியல் டைப்பை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டாவது டைப்பு LSD, அதாவது Limited Slip Difren dial. இது ரெண்டாவது டைப்பு. இதில் உள்ளடக்கிய பாகங்கள் வந்து ring gear, disc differential case, clutch disc, side gear. இந்த நாலு பாகங்களை கொண்டு தான் இந்த டிஃபரன்ஷியல் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, அதிவேகமாக திரும்பும் வாகனங்களின் ஒரு பக்க வீல் சறுக்கலாகும்போது அதை கண்ட்ரோல் பண்ணி லிமிட்டு, அதாவது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரெண்டு அச்சுகளையுமே ஓரளவு லாக் பண்ணி சறுக்கி போகிற அந்த வீலுக்கு மட்டும் ரொட்டேட்டிங் பவரை முழுமையாக கொடுக்கறது. இதுதான் இது செய்கிற வேலை. இது பெரும்பாலும் ஸ்போர்ட்ஸ் கார்களில் தான் இந்த வகை டிஃபரன்ஷியலை பயன்படுத்துகிறாங்க. இது நார்மல், இதுக்கு முன்னாடி போட்ட பதிவு ஓப்பன் டிஃபரன்ஷியல், அதனுடைய மேம்படுத்தப்பட்ட ஒரு உருவாக்கம் தான் இந்த LSDங்கிறது டிஃபரன்ஷியல். வணக்கம்.